தந்தை, மகன், தூய ஆவியானவர் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்தை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்துக்காக, உம்முடைய அன்புக்காக, நீடிய சாந்தத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இது நாள் வரை நீர் எங்களை வழிநடத்தி வருகின்றீர். ஆண்டவரே, நீர் பொறுமையாயிருந்து நிதானமாய் எங்களை நியாயம் விசாரித்து வருகின்றீர். அந்த இரக்கத்துக்கும் உம்முடைய கிருபைக்கும் நான் நன்றி செலுத்துகின்றோம். உம்மை துதிக்கின்றோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். உம்மை துதிக்கின்றோம், துதிக்கின்றோம், துதிக்கின்றோம். ஆண்டவரே, கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவரையும் எங்களையும் நீர் அறிந்திருக்கின்றீர். எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை முழுமையாக உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். நீர் எங்களை ஆராய்ந்து நாங்கள் எந்த நிலையில் இருக்கிறோம் என்று நீ எங்களை வெளிப்படுத்துவீராக. எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்முடைய இரக்கத்தினால் நாங்கள் பிழைத்திருக்கின்றோம். உம்முடைய அன்பினால் நாங்கள் பிழைத்திருக்கின்றோம். உம்முடைய சமாதானத்தினால் எங்களை நிரப்பி வருகின்றீர். நாங்கள் சொல்களாலும் செயல்களாலும் சிந்தனைகளாலும் தவறு செய்தாலும் எங்களை உணர்த்தி சரிபடுத்தி வருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். மீண்டும் ஒரு விசையாக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம். ஆமீன். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறொன்றையும் அறியாதிருக்க எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் தீர்மானிக்கின்றேன். நமது நோக்கம் வெற்றி பெறுவதல்ல, மாறாக வெற்றி பெறும் வரை முன்னேறி செல்வதாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவே நமது வெற்றியின் இலக்காக இருக்க வேண்டும். முழுமையான வெற்றி இயேசுவுக்குள் இருக்கின்றது. ஆமேன். யார் இந்த இயேசு? பாகம் 24. அடிப்படை சத்தியம் தவறாக இருந்தால் நம்பிக்கை என்னும் மேற்கட்டுமானம் தவறானதாக இருக்கும். அடிப்படை சத்தியம் தவறாக இருந்தால் நம்பிக்கை என்னும் மேற்கட்டுமானம் தவறானதாக இருக்கும். புரிதலில் தான் நம்பிக்கை மறைந்திருக்கின்றது. புரிதல் தவறாக இருந்தால் நமது தேவ நம்பிக்கை அர்த்தமற்றது. அதன் முடிவோ பரிதாபமானது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இன்றைய சமுதாயம் கடைசி கால சந்ததியாகும். மக்கள் தங்களுக்கு தேவையானதை பெறுவதற்காக அடிக்கடி அதிகாரத்தையும் பொய்களையும் வஞ்சனைகளையும் மற்றும் ஏமாற்றும் ஒரு காலத்தில் நாம் வாழ்கின்றோம், வாழ்ந்து வருகின்றோம். ஆதலால் எது உண்மை எது பொய் என்று அறிகின்ற விவேகத்தை இழந்து தேவனுடைய பார்வையில் அநேக குற்றங்களை செய்கின்றவர்களாக மாறி வருகின்றோம்.
இந்த கடைசி கால மக்கள் அல்லது சந்ததியினர் எப்பேற்பட்டவர்கள் என்பதை நான் எப்படி அறிந்து கொள்வேன் அல்லது அறிந்து கொள்வது? இந்த கடைசி கால மக்கள் அல்லது சந்ததியினர் எப்பேற்பட்டவர்கள் என்பதனை நான் எப்படி அறிந்து கொள்வேன் அல்லது அறிந்து கொள்வது? இந்த கடைசி கால மக்கள் அல்லது சந்ததியினர் இப்படியாக இருக்கின்றனர். அநேகர் பண ஆசையுடையோர், தன்னலம் நாடுவோர், வீம்புடையோர், செருக்குடையோர், பழித்துரைப்போர், புறங்கூறுவோர், தன்னடக்கமற்றோர், வன்முறையாளர், நன்மையை விரும்பாதோர், கடவுளை விரும்புவதை விட சிற்றின்பத்தை அதிகம் விரும்புவோர், தூய்மையற்றோர், துரோகம் செய்வோர், நல்லோரை பகைக்கிறவர்களாயும் அகந்தை உள்ளவர்களாயும், தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும், தற்பெருமையுள்ளவர்களாயும், தேவபக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு துணிகரமாக பாவம் செய்யும் மதவாதிகளாகவும், சாமியார்களாகவும், ஆண் போதகர்களாகவும் பெண் போதகர்களாகவும், ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டிருக்கிற பட்சிக்கின்ற ஓநாய்களான கள்ள தீர்க்கதரிசிகளாகவும், அடிப்படை சத்தியம் அறியாத சுவிசேஷகர்களாகவும், பதவி ஆசை கொண்ட பிஷப்புகளாகவும் இருப்பார்கள். இந்த பொல்லாத சந்ததியிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளாவிட்டால் பிறரையும் நம்மையும் வார்த்தைகளாலும் சிந்தைகளாலும் செய்கைகளாலும் காயப்படுத்தி கொண்டேதான் நாம் இருப்போம். அதன் முடிவு மரணம். ஆம், யார் இந்த கடைசி கால சந்ததியினர்? இவர்கள் அநேகர் பண ஆசையுடையோர், தன்னலம் நாடுவோர், வீம்புடையோர், செருக்குடையோர், பழித்துரைப்போர், புறங்கூறுவோர், தன்னடக்கமற்றோர், வன்முறையாளர், நன்மையை விரும்பாதோர், கடவுளை விரும்புவதை விட சிற்றின்பத்தை அதிகமாக விரும்புவோர், தூய்மையற்றோர், துரோகம் செய்வோர், நல்லோரை பகைக்கிறவர்களாயும் அகந்தை உள்ளவர்களாயும், தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும், தற்பெருமை உள்ளவர்களாயும், தேவபக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு துணிகரமாக பாவம் செய்யும் மதவாதிகளாகவும், சாமியார்களாகவும், ஆண் போதகர்களாகவும் பெண் போதகர்களாகவும், ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டிருக்கும் பட்சிக்கிற ஓநாய்களான கள்ள தீர்க்கதரிசிகளாகவும், அடிப்படை சத்தியம் அறியாத சுவிசேஷகர்களாகவும், அடிப்படை சத்தியமே அறியாத சுவிசேஷகர்களாகவும், பதவி ஆசை கொண்ட பிஷப்புகளாகவும் இருப்பார்கள்.
இந்த பொய்யான உலகத்தில் நாம் முழுமையாக நம்பக்கூடிய சத்தியத்தின் தரத்தை தேவன் வழங்குகிறார் என்பதை அறிவது நம்பிக்கை அளிக்கின்றது. ஆம், இந்த பொல்லாத சந்ததியிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளாவிட்டால் பிறரையும் நம்மையும் வார்த்தைகளாலும் சிந்தனைகளாலும் செய்கைகளாலும் காயப்படுத்தி கொண்டே இருப்போம் நமது வாழ்நாள் முழுவதும். அதன் முடிவோ அழிவில்லாத நித்திய மரணமாகும். தேவன் வழங்குகிற அந்த நம்பிக்கை என்ன மற்றும் நம்பக்கூடிய சத்தியத்தின் தரம்தான் என்ன? இந்த பொய்யான உலகத்தில் நாம் முழுமையாக நம்பக்கூடிய சத்தியத்தின் தரத்தை தேவன் வழங்குகின்றார் என்பதனை அறிவது நம்பிக்கை அளிக்கின்றது. தேவன் வழங்குகிற அந்த நம்பிக்கை மற்றும் நம்பக்கூடிய சத்தியத்தின் தரம் இயேசு ஒருவரே. இயேசு ஒருவரே சத்தியத்தின் சரியான, நிலையான, முழுமையான உருவகமாக இருக்கின்றார். இயேசு ஒருவரே சத்தியத்தின் சரியான, நிலையான, முழுமையான உருவகமாக இருக்கின்றார். இயேசு ஒருவர்தான் தேவனுடைய நீதியின் தராசாக இருக்கின்றார். இயேசு என்னும் தராசில் நம்மை சரிபடுத்தி கொள்ள வேண்டும். இயேசு என்னும் தராசில் நம்மை சரிபடுத்தி கொள்ள வேண்டும். இயேசு ஒருவரே நல்ல நீதியான தராசாக இருக்கின்றார். இயேசு அல்லாத அனைத்து தராசுகளும் கள்ள தராசுகளாகும். இயேசுவோடு நம்மை நாமே இணைத்து சரி பார்ப்போமானால் நாம் எப்பேற்பட்டவர்கள் என்பதனை தேவன் நமக்கு முழுமையாக தெளிவுபடுத்துவார், விடுதலையும் அளிப்பார், நம்மை அவரோடு கூட என்றும் இணைத்து கொள்வார். ஆமேன். இயேசுவோடு நம்மை நாமே இணைத்து சரிபார்ப்போமானால் நாம் எப்பேற்பட்டவர்கள் என்பதனை தேவன் நமக்கு முழுமையாக தெளிவுபடுத்துவார், விடுதலையும் அளிப்பார், நம்மை அவரோடு இணைத்தும் கொள்வார். ஆமேன். இயேசுவோடு நம்மை நாமே இணைத்து சரிபார்த்து கொள்வோம். அப்பொழுது நாம் எப்பேற்பட்டவர்கள் என்று நிதானித்து கொள்ளலாம். யார் இந்த இயேசு? ஆம், யார் இந்த இயேசு? இயேசுவின் பொய்யான முத்திரை பதித்திருக்கும் கள்ளத்தராசுகளாக இருக்கின்ற எந்த மனிதர்களையோ, மானிடர்களையோ, மக்களையோ, ஊழியர்களையோ, போதகர்களையோ, சாமியார்களையோ மற்றும் மதவாதிகளோடு இணைத்து நம்மை சரிபார்த்து கொள்வதையும் அல்லது நம்மை நாமே தீர்ப்பிட்டுக் கொள்வதையும் இன்றோடு நிறுத்தி கொள்வோம். இயேசு ஒருவரே நல்ல நீதியான தராசாக இருக்கின்றார். ரோமர் அதிகாரம் 10 வசனம் 11. இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகின்றது, உறுதிப்படுத்துகின்றது. ரோமர் அதிகாரம் 10 வசனம் 11. இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகின்றது.
நம்மை ஆசீர்வதிக்கின்றது. இயேசு சொல்கின்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கின்றேன். இயேசு சொல்கின்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கின்றேன். யோவான் அதிகாரம் 18 வசனம் 37. சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன். இயேசு சொல்கின்றார், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கவே நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கின்றான் என்கின்றார் இயேசு. யோவான் அதிகாரம் 18 வசனம் 37. சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கின்றான் என்கின்றார் இயேசு. யோவான் அதிகாரம் 14 வசனம் 6. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கின்றேன் என்றார். யோவான் அதிகாரம் 14 வசனம் 6. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கின்றேன் என்றார். யார் இந்த இயேசு? யார் இந்த இயேசு? நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் தேவனாகிய தந்தையே, உமது ஒரே பேரான குமாரனாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உம்முடைய சமூகத்துக்கு வருகின்றோம். தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும், தீயவனிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டிருக்கும் பட்சிக்கிற ஓநாய்களான பொல்லாத மனிதர்களிடத்திலிருந்தும், தேவபக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு துணிகரமாக பாவம் செய்யும் கள்ள தீர்க்கதரிசிகளிடமிருந்தும் உம்முடைய மக்களை இரட்சித்தருளும், உம்முடைய பிள்ளைகளை இரட்சித்தருளும், உம்முடைய பரிசுத்தவான்களை மீட்டருள்வீராக. எங்களிடம் இருந்து பண ஆசைகளையும் சுயநலத்தையும் வீம்புகளையும் பெருமைகளையும் பிறரை பழிப்பதிலும் பிறங்கூறுகின்ற தன்மைகளையும் தன்னடக்கமின்மையும் வன்முறைகளையும் தீமைகளையும் தீமைகளை விரும்புகின்ற தன்மையும் சிற்றின்ப மயக்கத்தில் இருந்தும் அசுத்தமான சிந்தனைகளில் இருந்தும் பிறருக்கு துரோகம் செய்யும் நினைக்கும் கெட்ட எண்ணங்களிலிருந்தும் தற்பெருமைகளிலிருந்தும் தேவபக்தியின் வேஷத்தை தரித்து எங்களையும் பிறரையும் ஏமாற்றுகின்ற பொய்யான வாழ்விலிருந்தும் எங்களை அனைவரையும் இரட்சித்தருளும் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே. உம்முடைய நாமம் மட்டுமே மகிமை அடைவதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.